எழில் சுடர் சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான வேறு லெவல் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். எழில் வந்து சுடருக்கு வந்து மாசாக தாலி கட்டுறாங்க இந்துவோட உதவியால். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் அபி, அஞ்சலி, கவின், காவ்யா 4 பேரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த சுடர் ஏன் எங்கே போயிட்டான்னு என்னால் தெரியலையே அப்படின்னு சொல்கிறப்ப அஞ்சலி வந்து சொல்கிறாங்க, அங்கே பாரு பேசிக்கிட்டு இருக்காங்க பாரு சுடர் வந்து யார்கிட்டயோ அப்படின்னோடனே, நல்லா திரும்பி பாரு அங்கே யார்கிட்டையும் பேசலை, அவள் தனியாக புலம்பிக்கிட்டு இருக்கா. ஆமாம், யார்கிட்ட பேசுகிறோன்னு தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்காளே, இவளை போய் நம்பி வந்து நம்ம அப்பா கல்யாணத்தை எப்படி நிப்பாட்டுறதுன்னு தெரியாமல் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க பசங்கள்லாம். ஆனால் வந்து சுடர் வந்து இந்து கிட்ட தான் ஆவிக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அது வெளியில் இருக்கிற யாருக்குமே தெரியாது இல்லையா? கரெக்டாக வந்து கேட்குறாங்க, இங்கே பாரு இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிப்பாட்டணும்னு உனக்கு அக்கறை இருக்கா இல்லையா அப்படின்னு வந்து இந்து வந்து சுடர்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கப்ப, எனக்கு கண்டிப்பாக வந்து பசங்க வந்து நல்லா இருக்கணும்னா மனோகரி கல்யாணம் நின்னாகணும், ஆனால் இப்போ ஒன்றுமே செய்ய முடியாதே அப்படின்னு சொல்கிறப்ப, அதை விட்டு தள்ளு, உனக்கு வந்து எழில வந்து பிடிக்குமா அப்படின்னு கேட்டால் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. இல்லை கல்யாணம் பண்ணுறதுக்கு உனக்கு சம்மதமா இல்லையா அது மட்டும் என்கிட்ட சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே, என்ன இப்படிலாம் பேசுகிறீங்க அப்படின்னு. இங்கே பாரு இந்த கல்யாணத்தை எப்படி நிப்பாட்ட முடியும், அதெல்லாம் எனக்கு தேவை கிடையாது, அதெல்லாம் என் பிரச்சனை அப்படின்னு இந்து வந்து சொல்கிறாங்க. உண்மையிலேயே உனக்கு வந்து கல்யாணம் பண்ணிக்க எழில சம்மதமா இல்லையா அப்படின்னோடனே, இப்போ இந்த கல்யாணத்தை உங்களால் நிப்பாட்ட முடியுமா அப்படின்னு சொன்னோன்னே சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க இந்து. அப்போ உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல, சரி விடு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தங்கச்சிக்கு இந்த அக்கா வந்து உதவி செய்யலைன்னா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு சுடரோட உடம்புக்குள்ளே வந்துடுறாங்க. வந்தோன்னே வந்து டக்குன்னு மாறிடுறாங்க. மாறினதுக்கப்புறமேட்டுக்கு கரெக்டாக தீபாவை பார்க்குறதுக்காக வராங்க. வந்தோடனே, என்ன தீபா நீ தான் எனக்கு ஒரு முக்கியமான வேலை பண்ணணும் அப்படின்னோடனே, என்ன சுடர் அப்படின்னோடனே, இப்போ நான் சுடர் இல்லை இந்து அப்படின்னு. ஆ சரி சொல்லுங்கள் பேய் மேடம் அப்படின்னு சொல்கிறப்ப, நீ தான் வந்து மனோகரியை வந்து ரூமுக்கு போய் வந்து அதிரடியாக வந்து அவளையும் அவள் அப்பாவையும் கட்டி போட்டு வைக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன என்னாலலாம் அவ்வளோ பண்ண முடியுமான்னு தெரியலையே அப்படின்னு. உன்னால் முடியும், சரி எவ்வளவோ பண்ணிட்டோம், உங்களுக்காக வந்து ஒரு நல்ல விஷயத்துக்காக நான் இது கூட செய்யலைன்னா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு மனோகரி ரூமுக்கு வந்து முகத்தை மூடிக்கிட்டு வந்து கர்ச்சிப்பை போட்டுட்டு வந்து போகிறாங்க. போனோன்னே யார் நீ அப்படின்னு வந்து கேட்டோன்னே, அதெல்லாம் எதுக்கு உங்களுக்கு, உங்கள் கூட வந்து எழிலுக்கு வந்து கல்யாணம் நடக்காது அப்படின்னு சொன்னோன்னே, என்ன தைரியத்தில் வந்து இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க தெரியுமா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் தீபா வந்து அதிரடியாக ஒரு முடிவு பண்ணிடுறாங்க. பண்ணோன்னே 2 பேரும் வந்து தூங்கிடுறாங்க கீழே விழுந்து. கரெக்டாக வந்து அதுக்கப்புறமா இந்துவை வந்து அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்தோடனே, மேடம் நீங்கள் சீக்கிரம் ரெடி ஆகுங்க, எப்படியும் வந்து ஒரு மணி நேரத்துக்கு கழிச்சு தான் எந்திரிப்பா அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சுடர் வந்து அலங்காரம்லாம் பண்ணி ரெடி ஆகிறதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி ஃப்ளாஷ்பேக்கில் வந்து கரெக்டாக வந்து முகத்தை மூடி தான் வந்து கல்யாணம் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து கனவுலி பாட்டிக்கிட்ட சொல்லியிருந்ததுனால அவங்களுக்கு வந்து பெருசாக எந்த சந்தேகமும் வராது. கரெக்டாக வந்து சுடர் வந்து ரெடி ஆகுறாங்க. ரெடி ஆகிறப்ப கரெக்டாக கண்ணாடி முன்னாடி வந்து இந்து தான் இருக்காங்க. கழுத்தில் வந்து தாலியை பார்த்தோன்னே, இந்த தாலி என்னோடது, இது இனிமேல் உனக்கு தேவையில்லை, இதனால் இந்த தாலியை நான் கட்டிடுறேன். இப்போ எழிலுக்கு வந்து உனக்கு கட்ட போகிற தாலி தான் வந்து கடைசி வரைக்கும் உன்னோடது அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாலியை எடுத்து வச்சுட்டு முகத்தை மூடிக்கிறாங்க. மூடி முடித்தோடனே வந்து கரெக்டாக வந்து ரூமுக்கு வந்துடுறாங்க. கரெக்டாக செல்வி வந்தோடனே, அம்மா நான் உங்கள் கூட வந்து இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன் சிக்கலாயிடும், அதனால் அந்த மதுரைக்காரங்க கண்டுபிடிச்சிருவாங்க, அதனால் நீங்கள் வந்து இப்படியே தனியாக வாங்க, நான் தனியாக வந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சுடர் வந்து தனியாக வந்து நடந்து வராங்க முகத்தை மூடிக்கிட்டு. எல்லோரும் வந்து ஒன்றும் செய்ய முடியலையே அப்படின்னு பசங்கள்லாம் வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கப்ப, என்ன இது, இந்த சுடர் வந்து எவ்வளவோ இந்த கல்யாணத்தை நிப்பாட்டன்னு கடைசி நிமிஷத்தில் நமக்கு நம்பிக்கை கொடுத்தாலே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கப்ப ராமையா வந்து சொல்கிறாங்க, அதான் நான் அப்பயே சொன்னேன்ல, எப்போதுமே வந்து அவளெல்லாம் நம்புனேன்னு வச்சுக்கோயேன் சிக்கல் தான், விடு, உனக்கு வந்து மனோகரியை வந்து ஏற்றுக்கக்கூடிய முடிவு எடுத்துக்கங்க பசங்களா அப்படின்னு சொன்னோன்னே இந்த பசங்கள்லாம் வந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க, நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு. கரெக்டாக எழில் பக்கத்தில் வந்து உட்காடுறாங்க. உட்காந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு மந்திரம் எல்லாரும் வந்து சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. சுடர் வந்து கண் கலங்கி அழுதுகிட்டு இருக்காங்க. பக்கத்தில் வந்து காப்பு கயிறு கட்டி விடுங்க அப்படின்னு சொன்னோன்னே எழில் வந்து சுடருக்கு வந்து காப்பு கயிறு வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பக்கத்தில் வந்து இந்து வந்து மனசார வந்து அப்பாவில் ஆசீர்வாதத்தோட என் கல்யாணம் தான் நடக்கலை, இப்போ வந்து என் தங்கச்சிக்கு வந்து நானே கல்யாணம் பண்ணுற மாதிரி அப்பாவோட ஆசீர்வாதத்தோடு நடக்க போகுதுங்கிற போது எனக்கு சந்தோஷமாக இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் கரெக்டாக வந்து கனகொலி பாட்டிக்கு வந்து இங்கே ஆள் யாருமே இல்லையே, அவங்க அப்பா எங்கே இருக்காங்க அப்படின்னு மனோகரி அப்பாவை காணுங்கிறதுனால வந்து இந்த பக்கம் எழில் கிட்டையும் பர்மிஷன் வாங்கி கரெக்டாக வந்து மேலே அழைச்சிட்டு வராங்க. நம்ம சுடரோட அப்பாவே வந்து பொண்ணை வந்து தாரவாக்கிறதுக்காக வந்து கரெக்டாக வந்து காலில் வந்து குங்குமம் வச்சு ஆசீர்வாதம் பண்ணுறதுக்காக வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து என்னோடய அப்பாவே எனக்கு வந்து இப்படிலாம் வந்து செஞ்சு வைக்கிறது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி எமோஷ்னல் ஆகுறாங்க. கெட்டி மேலே கெட்டி மேளம் அப்படிங்கிற மாதிரி வந்து தாலி கட்டுறதுக்கு வந்து ஐயர் வந்து மந்திரம் சொல்லி முடிக்கிறாப்புல. முடித்தோடனே வந்து கையில் வந்து எழில் வந்து தாலியை எடுக்கிறாங்க. எடுத்து முடித்தோடனே கரெக்டாக வந்து உட்காந்துருக்க மதுரைக்காரர் வந்து மனோகரியோட ஹஸ்பண்ட் எதுவுமே பண்ண முடியாமல் அப்படியே பார்க்குறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து எழில் வந்து சுடருக்கு தாலி கட்டுறாங்க. அதோட எபிசோடை வேறு லெவலில் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.